வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மிலாடி நபி விடுமுறையில் மாற்றம். புதுச்சேரி அரசு அதிரடி உத்தரவு. மகாகவி பாரதியாரின் நினைவு தினம். பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை. சான்றிதழ் கேட்டு வருவாய்த்துறை அலுவலகம் செல்லும் பெண்களிடம் தகாத முறையில் நடந்து கொள்ளும் விஏஓ. பொதுமக்களிடம் பொறுப்பில்லாமல் பேசும் ஆடியோ தற்பொழுது இணையத்தில் வைரல். இனி விரிவான செய்திகள். சான்றிதழ் கேட்டு வருவாய்த்துறை அலுவலகம் செல்லும் பெண்களிடம் தகாத முறையில் நடந்து கொள்ளும் விஏஓ. மாதக்கணக்கில் சான்றிதழ் கொடுக்க பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை அலைக்கழிக்கும் அவல நிலை. பொதுமக்களிடம் பொறுப்பில்லாமல் பேசும் ஆடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி மாநிலம் ஏனாம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் புதுச்சேரி அரசு சார்பில் தொகுதியில் உள்ள பொதுமக்கள், விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவர்கள், முதிர்கன்னிகள் என பலருக்கு அரசு நலத்திட்ட உதவி வழங்கி வருகிறது. இந்த நலத்திட்ட உதவிகளை பெற அவர்கள் வருவாய்த்துறையில் சான்றிதழ் பெற வேண்டியது அவசியமாக உள்ளது. இதற்காக சான்றிதழ் கேட்டு வருவாய்த்துறையில் பணிபுரியும் விஏஓ ரஷீத் என்பவரிடம் சென்றால் அவர் பொதுமக்களிடம் தகாத முறையில் நடந்து கொள்வதாகவும் பொறுப்பில்லாமல் பேசுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் சான்றிதழ் பெற விண்ணப்பித்தாலும் மாணவர்களுக்கு உடனடியாக சான்றிதழ் வழங்காமல் அலைக்கழித்து வருவது கூறப்படுகிறது. மேலும் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் சான்றிதழ் பெற விண்ணப்பித்தாலும் மாணவர்களுக்கு உடனடியாக சான்றிதழ் வழங்காமல் அலைக்கழித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் நலத்திட்ட உதவிகள் கோரும் பெண்களும் ஆண்களும் மாணவர்களும் அவரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய அதிகாரி மெத்தனமாக இருந்து அலட்சியமாக செயல்படுவதனால் பொதுமக்கள் தொடர்ந்து அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் இதுகுறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரிடம் புகார் அளித்துள்ளனர். மேலும் வருவாய்த்துறையில் உயர் அதிகாரிகளுக்கும் புகார் அளித்துள்ளனர். பலமுறை உயர் அதிகாரி எச்சரித்தும் விஏஓ ரஷீத் தொடர்ந்து பொதுமக்களிடம் தகாத முறையில் நடந்து கொண்டு வருகிறார். அதோடு மட்டுமல்லாமல் தொகுதியின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதிகாரியிடம் பேசியும் எந்தவித பலனும் இல்லாமல் தொடர்ந்து மக்களிடம் செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்த பொதுமக்கள் விஏவிடம் சென்று கேட்கும் பொழுது அவர் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
సార్, వాళ్ళ ఇల్లు అక్కడే కదా సార్. నేను ఉండకపోతే అబద్ధం మొన్న అన్నారు సార్, అబద్ధం ఆడొద్దమ్మా నిజం చెప్పన్నారు. నేను నిజమే చెప్తున్నాను కదా సార్, అబద్ధం ఆడట్లేదు కదా, కుమారి గారి ఇంట్లో ఉంటున్నాను సార్ అని చెప్తున్నానండి. మీరేమో ఉండలేదమ్మా అంటున్నారు సార్. రోజు చూస్తారు కదా నన్ను పొద్దుట, ఆయన రోజు చూస్తారండి వచ్చేటప్పుడు వెళ్ళేటప్పుడు సాయంత్రం. మీతో అబద్ధం ఆడితే సార్, ఆయనతో అబద్ధం ఆడలేను కదా సార్ నేను.
ఏదో ఏదో ఆడితే ఇయ్యే ఉంటుంది ఇక్కడ.
మీకు తెలియదు, చెప్తే వినరు. మళ్ళీ ఆయన ఎవరు అడుగుతారు ఏంటండి మాకు ఇది?
అడిగి తప్పది.
మరి ఏంటి ఆయన కాదన్నారు? ఏంటి కాదన్నారు?
అవును, కాదన్నారు మీరు.
ఇన్కమ్ అవసరం అన్నారా? ప్రూఫ్ ఉండదు సార్ మనకి. ప్రతి ఇయర్ గైడ్ లైన్స్ చేస్తాడు మళ్ళీ. ఇది కాపీ కాదు, వెబ్సైట్ లో ఉంటది అది. ఏమని పెట్ట
అలాగే సార్, ఇప్పుడు అలాగే సార్, స్టూడెంట్ అప్లికేషన్ పెట్టుకుంటారు మీకు ఇన్కమ్ కోసం.
అందరికీ గ్రూపులందరికీ నమస్తే అండి. అయితే ఈ రోజుని మరి గొల్లపల్లి గంగాధర్రావు గారు చాలా ఆవేదనతో మాట్లాడారు. నిజంగా అది చాలా ఆయన ఎంత ఓపికతో ఉన్నారనేటువంటిది ఇప్పుడు దాకా కూడా యానం ప్రజలందరూ కూడా గమనించాలి.
மிலாடி நபியை முன்னிட்டு புதுச்சேரி, காரைக்கால், ஏனாமில் வரும் 17ஆம் தேதியும் மாகேவில் 16ஆம் தேதியும் பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மிலாடி நபி பண்டிகை வரும் 16ஆம் தேதி அரசு பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டு இருந்தது. செப்டம்பர் 4 பிறை தென்பட்டது. அதனை ஒட்டி புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பிராந்தியங்களில் வரும் 17ஆம் தேதியும் மாகே பிராந்தியத்தில் வரும் 16ஆம் தேதியும் மிலாடி நபி கொண்டாடப்பட உள்ளது. அதன் காரணமாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மிலாடி நபி விடுமுறை புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பிராந்தியங்களுக்கு வரும் 17ஆம் தேதியும் மாகே பிராந்தியத்திற்கு வரும் 16ஆம் தேதியும் மாற்றம் செய்து உள்துறை சார்பு செயலர் ஹிரண் உத்தரவிட்டுள்ளார். புதுவையை சேர்ந்த 3 பேரிடம் நூதன முறையில் ரூபாய் 2.5 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்தவர் செவ்வந்தி. இவரிடம் டெலிகிராம் செயலி மூலம் அறிமுகமான மர்ம நபர் பங்கு சந்தை மூலம் அதிக லாபம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறியதை நம்பி மர்ம நபர் கூறியபடி பல தவணைகளில் ரூபாய் 1.5 லட்சத்தை முதலீடு செய்து செவ்வந்தி ஏமாந்தார். இதேபோல புதுச்சேரியை சேர்ந்த சக்தி என்கிற சக்கரவர்த்தி இவரை கைபேசி மூலம் தொடர்பு கொண்ட பெண் அவரை மிரட்டி ரூபாய் 17,000 மோசடி செய்துள்ளார். இதேபோல் காரைக்கால் நெடுங்காடு பகுதியைச் சேர்ந்த இலக்கியா என்பவரிடம் பகுதி நேர வேலை இருப்பதாக கூறிய மர்ம நபர் ரூபாய் 75,000 மோசடி செய்தாராம். மூவரின் புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மகாகவி பாரதியாரின் நினைவு தினத்தை ஒட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா AKD Arumugam மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் KSP Ramesh, Ramalingam ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைந்துள்ள மகாகவி பாரதியார் நினைவு அருங்காட்சியகத்தில் மகாகவி பாரதியாரின் திருவுருவப் படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. விழாவின் நிறைவாக மகாகவி பாரதியாரின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன.
அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் புதுவை மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் புதுவை மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுவை மாநில தலைவர் அன்பரசு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். மேலும் இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், நேரு, ஜான்குமார், பேராசிரியர் ராமதாஸ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம்சக்தி சேகர் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு தீர்மானங்களுடன் முதல்வர் ரங்கசாமியை நிர்வாகிகள் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர்.
சில பிரச்சனைகள் அதை பற்றி நாம் ஆலோசனை பண்ணும்போது பட்ட பிரச்சனைகளை புரியும்படி எடுத்துரைக்க நமக்கும் பாண்டிச்சேரி நமக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன என்றால்,
இந்த ரெகுலேஷன் சிஸ்டம்லாம் ரொம்ப பிளாட் ஓனருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உறுப்பினர் மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா இதெல்லாம் ஃபைட் பண்ணுவாங்க. எங்க நேரம் கூட சண்டை போடுவாருங்க, ஃபைட் பண்ணுவாரு. ஆனா எங்க மேல வாங்க, தலைவர் வாங்க, மேல வாங்க. இதை தொடவே இல்லை, இந்த சப்ஜெக்டை உள்ளே கொண்டு போகவே இல்லை. நிறைய ரியல் எஸ்டேட் ஓனருக்கு வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப எளிமையான முறையில் இருக்குதான். பல பேர் பாண்டிச்சேரிலாம் பார்த்தா எங்கே வியாபாரம் பண்ணீங்கன்னாக்கா தமிழ்நாடு கிளம்பி போயிட்டாங்க. எல்லாரும் அங்கே இல்லைங்க, இங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகுதுங்க, அங்கே போய் நல்லா இருக்கிறேங்கன்றாங்க.
Sir camera sir. Sir camera.
Silent போட்டுருங்க. இல்ல சார், கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் உரிய ஃபெய்ரா கூட்டமைப்பினுடைய புதுவை.
புதுவையில் பேரிடர் காலத்தில் மீட்புப் பணியில் ஈடுபடுவோருக்கான சாதனங்கள் முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுவையில் மழை வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் ஆப்த மித்ரா எனும் பேரிடர் கால நண்பன் திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. அந்த திட்டத்தில் 500 தன்னார்வலர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. பயிற்சி பெற்ற தன்னார்வலர்கள் பேரிடர் காலத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அவர்களுக்கான மீட்பு சாதனங்கள் உள்ளிட்டவை வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள முதல்வரின் அறையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல்வர் ரங்கசாமி புதுவையை சேர்ந்த தன்னார்வலர்களுக்கு தலா 15 சாதனங்கள் அடங்கிய உபகரண பைகளை வழங்கினார். பிராந்திய வாரியாக புதுச்சேரியில் 215 பேர், காரைக்காலில் 100 பேர், ஏனாமில் 50 பேர், மாஹே பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு 135 பேருக்கு பைகள் வழங்கப்பட்டன.
ஒரு பெரிய பயனுள்ளது. நம்ம பேரிடர், இந்த மழை காலத்தில் பேரிடர் அது மாதிரி ஏற்படும் போது, வெள்ளம் புயல்லாம் ஏற்படும் போது மக்களை பாதுகாக்கிறதுக்கு, பாதுகாப்பாக கொண்டு வருவதற்கு அவங்க அந்த பயிற்சி மூலமாக உதவும் பொழுது இந்த பொருட்கள் அவங்க உதவியாக இருக்கும் மிக முக்கியமாக.
வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் கருத்தாயன் பணி நிறைவு பாராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் கருத்தாயன் பணி நிறைவு விழா குருமாம்பேட் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன், வருவாய் ஆய்வாளர் ரவிக்குமார் மற்றும் பல்வேறு பிரிவு செயற் பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள் மற்றும் இளநிலை பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் இளநிலை பொறியாளர் கருத்தாயன் செய்த பணிகளை பாராட்டி சக பொறியாளர்கள், நண்பர்கள் நினைவு கூர்ந்து பாராட்டினர். மேலும் இந்நிகழ்ச்சிகள் வில்லியனூர் மற்றும் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், நண்பர்கள், பொதுமக்கள், உறவினர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பழங்கள் மற்றும் பூச்செண்டு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையத்தில் ஊட்டச்சத்து மாத விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நலவாழ்வு மையத்தில் ஊட்டச்சத்து மாதம், அதாவது போஷன் மா விழிப்புணர்வு நிகழ்ச்சி கடைபிடிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் மற்றும் சந்தியா ஆகியோர் கலந்து கொண்டு ஊட்டச்சத்துள்ள சரிவிகித உணவு வகைகள் பற்றி சிறப்பான முறையில் எடுத்து விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். பெண் மேற்பார்வையாளர் ஷகிலா கர்ப்பிணி தாய்மார்களிடையே ஊட்டச்சத்துள்ள சரிவிகித உணவின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்தார்.
கிராமப்புற செவிலியர்கள் விருத்தாம்பாள், ஜெயலட்சுமி, சித்ரா ஊட்டச்சத்துள்ள உணவு வகைகளை பற்றி விளக்கப்படங்கள் காட்டி சிறப்புரை ஆற்றினார்கள். பொதுமக்களின் பார்வைக்கு ஊட்டச்சத்துள்ள காய்கறிகள், கீரை வகைகள், பழ வகைகள், தானியம் மற்றும் பருப்பு வகைகள் வைக்கப்பட்டன. சுகாதார உதவியாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீலி, மகாலட்சுமி, நந்தினி, ஜெயந்தி, கலைவாணி சிறப்பாக செய்திருந்தனர். காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட லாஸ்பேட்டை வள்ளலார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் திரு PML Kalyanasundaram அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பு. லாஸ்பேட்டை வள்ளலார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்குதல், ஆசிரியர் தினத்திற்கான ஆசிரியர் கௌரவிப்பு விழா மற்றும் அதிக மதிப்பெண் பெற்ற முன்னாள் மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா இன்று 11/9/2024 காலை 10 மணி அளவில் நடைபெற்றது. இந்த விழாவில் மாண்புமிகு முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரும் காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான PML Kalyanasundaram மற்றும் துளசி ஃபவுண்டேஷன் நிறுவனரும் பாண்டிச்சேரி காஸ்மோபாலிட்டன் லயன்ஸ் கிளப் தலைவருமான மதிவாணன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் ஆசிரியை அன்னரத்தினம் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் முதல்வர் கௌரி சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தார். சட்டமன்ற உறுப்பினர் PML Kalyanasundaram சிறப்புரையாற்றி மாணவிகளுக்கு மிதிவண்டி மற்றும் பரிசுகளை வழங்கினார். மேலும் பள்ளியை சேர்ந்த அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். மேலும் இந்த விழாவில் நாவற்குளம் கிராம பஞ்சாயத்தார், பாஜக நிர்வாகிகள், அரசு ஊழியர்கள், குடியிருப்பு நலசங்க பொறுப்பாளர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள் என்று அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவின் நிறைவாக பள்ளியின் விரிவுரையாளர் சுகுமாரன் நன்றி உரை வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ரங்கவிலாஸ் தோட்டம் அருள்மிகு ஸ்ரீ ரங்க விநாயகர் ஆலயம் 33ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கடற்கரைக்கு விநாயகர் புறப்பாடு மற்றும் இந்த விழாவில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் ரங்கவிலாஸ் தோட்டத்தில் எழுந்தருளி உள்ள ரங்க விநாயகர் 33ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கலைமணி நாராயணன், சிவலிங்கம், முருகன், ஸ்ரீனிவாசன், பாலகிருஷ்ணன், நரேந்தர், ஈஸ்வர், பிரவீன், கவியரசன், பார்த்திபன், வினோத்குமார், நவீன்ராஜ் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி புறப்பாடு விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தங்கவிலாஸ் தோட்டத்தில் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வரவேற்கிறோம். ஈஸ்வர்.
நின்னுங்கிறான் போய். ஓகேண்ணா.
எல்லாரும் இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கும்போது கோயிலாண்ட வந்து ஒரு 10 நிமிஷம் விநாயகரை தூக்கி விட்டுட்டு போகலாம்.
நல்லவனுக்கு நலம் நடக்கும் என மட்டும் நம்பாது வல்லவனாயும் வாழ்ந்துவிடு பாப்பா என்று கூறிய மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடைய நினைவு தினம் இன்று. பாரதி பூங்காவில் எதிரே உள்ள அன்னாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த பொழுது, மேலும் புதுச்சேரிக்கு புகழ் சேர்த்த அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்த புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில சமூக ஊடக தலைவர் ஸ்ரீ மகேஷ் ரெட்டி, வளர்ச்சியடைந்த பாரதம் மாநில அமைப்பாளர் ரவுத்திரம் சக்திவேல், பாஜக முக்கிய பிரமுகர் செல்வகுமரன், ஓபிசி அணியின் மாநில பொதுச் செயலாளர் சுந்தரமூர்த்தி, பட்டியல் அணி மாநில பொதுச் செயலாளர் நாகராஜ் அவர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயற்குழு உறுப்பினர் சார்லஸ், பட்டியல் அணி மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கார்த்திகேயன், கஜேந்திரன், சமூக ஊடக செயற்குழு உறுப்பினர் செல்வம், நகர மாவட்ட அறிவுசாரார் பிரிவு தலைவர் அசோக் அவர்கள் கலந்து கொண்டனர்.
பாரத் மாதா கே வந்தே வந்தே.
மீண்டும் முக்கிய செய்திகள். மிலாடி நபி விடுமுறையில் மாற்றம். புதுச்சேரி அரசு அதிரடி உத்தரவு. மகாகவி பாரதியாரின் நினைவு தினம். பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை. சான்றிதழ் கேட்டு வருவாய்த்துறை அலுவலகம் செல்லும் பெண்களிடம் தகாத முறையில் நடந்து கொள்ளும் விஏஓ. பொதுமக்களிடம் பொறுப்பில்லாமல் பேசும் ஆடியோ தற்பொழுது இணையத்தில் வைரல். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.